ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து உங்களுடைய மோனி பேசுகிறேன். ஓகேவா? சுந்தர் மோனி லைஃப் ஸ்டைலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒவ்வொரு திங்கக்கிழமையும் காலையில் ஒம்பது மணிக்கு லாங் வீடியோ அப்லோட் ஆகும். அந்த வீடியோவை பார்த்துட்டு எப்படி இருக்குது, என்ன இது இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஹை பாயிண்ட்ஸ் கொடுங்க ஒவ்வொரு லாங் வீடியோவுக்கும். ஓகேவா? தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதே மாதிரி இன்றைக்கி என்ன சேலஞ்ச் வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ஒரு சில ஃபுட்டெல்லாம் வச்சுருக்கேன். ஓகேவா? ஒரு ஒன்பது விதமான ஃபுட்டு வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து யார் யார் எத்தனை பொருள் கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஓகேவா? இதில் யார் அதிகமான ஃபுட்டை வந்து கரெக்டாக சொல்கிறாங்களோ அவங்க தான் வின்னு. ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே பார்ப்போம். ஓகேவா? ஆரம்பிக்கலாமா?
Okay,
Okay, start.
ம்
Start.
First வந்து தர்ஷனுக்கு தான். ஓகேவா?
ம்.
என்னன்னு சொல்லி சாப்பிட்டு பார்த்து கண்டுபிடி.
பச்சை பயிறு,
இது
ஒன்று,
குச்சி சிப்ஸு,
ரெண்டு,
மேரிகோல்டு பிஸ்கெட்,
ஏய் மூணு,
ஏய் தர்ஷினியா,
சாக்லேட்,
நாலு.
ஒண்ணுமே தெரியல, இருட்டி நிக்குது. நான் எப்படி தூங்க போறேன்?
அதுதான் சேலஞ்சு. யார் ஜெயிக்கிறீங்கன்னு பார்ப்போம்.
ம், அது என்ன சாப்பிடு.
நாலு பொருள் கண்டுபிடிச்சிருக்கிற தர்ஷன். நெக்ஸ்ட்டு
பச்சை மிளகா,
பச்சை மிளகா. ஆ, அஞ்சு. அஞ்சு.
பச்சை மிளகா,
என்னது? பச்சை தவளுக்காமா?
பச்சை மிளகா,
அடுத்தது
தப்புனா தப்பு பண்ணிடு, அது வந்து சொல்லக்கூடாது மறுபடியும்.
கடலை,
அஞ்சு, ஆறு கண்டுபிடிச்சிக்கிற.
ஒரு முறை தான் அதுக்கு, புரியுதா?
ம், ஆறு கண்டுபிடிச்சிக்கிறான்.
ம்.
பூண்டு,
ஏழு.
என்னடா?
தூதுவளை முறுக்கு.
சூப்பர். எட்டு. சூப்பர் சூப்பர். எட்டு கண்டுபிடிச்சிட்டான் Darshan. Super super, well done.
எட்டு கண்டுபிடிச்சானா? ஒன்று தப்பாக சொன்ன மாதிரி இருக்குதா?
எட் எட்டு கண்டுபிடிச்சிட்டான். ஓகேவா தர்ஷன்?
ம்
ஓகே, ஃபினிஷா?
ம் குடிப்பேன்.
ஓகே.
நான் எட்டு கண்டுபிடிச்சிட்டேன்.
இப்போ வந்து தர்ஷன் உன்னுடைய சான்ஸ் வந்து முடிஞ்சுதுப்பா. இப்போ வந்து உன்னுடைய சான்ஸு, ஓகேவா?
ம்.
நீ எத்தனை கண்டுபிடிக்கிறேன்னு பார்ப்போம். Start now.
பச்சை மிளகா,
ஒன்று,
தூதுவளை முறுக்கு,
ரெண்டு,
இது
எது என்னது அது?
பீன்ஸு,
சூப்பர். மூணு,
சாக்லேட்டு,
நாலு,
பிஸ்கட்டு,
ஓகே, அஞ்சு,
பச்சை பயிறு,
ஆறு,
குச்சி சிப்ஸு,
ஏழு,
கலவட்டை, வேர்க்கடலை.
எட்டு.
இது
எட்டு. ரெண்டு பேரும் இதுல இருக்கீங்க.
அடா புடி வாடா இன்னும் தெருக்கு
கம்முன்னு இருங்க.
வடக்க
ம். வாய மூடிக்கின்னு நீ.
இங்கே தான் கை வைக்கிற இங்கே.
சரி, அவ்வளோதான்,
ஏய்.
டைம் முடிஞ்சிருச்சு.
பச்சை மிளகாய் அஞ்சு.
சரி, ஓகே ஓகே, அவ்வளோதான் அவ்வளோதான். சரி, ஓகே, டைம் முடிஞ்சிருச்சு. இதில் யார் வின்னுன்னு பார்த்தீங்கன்னா, கண்ணை ரெண்டு பேரும் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓகே, இதில் யார் வின்னுன்னு பார்த்தீங்கன்னா, தர்ஷன் வந்து கம்மியான டைம் எடுத்துக்கிட்டான். இவர் பார்த்தீங்கன்னா அதிகமாக டைம் எடுத்துக்கிட்டாரு. ஆனால் ரெண்டு பேருமே எட்டு எட்டு பொருள் தான் கண்டுபிடிச்சாங்க. இவர் வந்து பூண்டு கண்டுபிடிக்கல, தர்ஷன் பார்த்தீங்கன்னா பீன்ஸு கண்டுபிடிக்கல. ஓகேவா? ஆனால் தர்ஷன் வந்து சீக்கிரமாக கட கட கடன்னு சொல்லிட்டான். இவர் வந்து லாஸ்ட்டாக இருக்கிற பொருளுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாரு. அதனால் பார்த்தீங்கன்னா தர்ஷன் தான் இந்த சேலஞ்சோடைய வின்னர். ஓகேவா? அவனுக்கு வந்து அந்த காசு எடுத்து கொடுத்துரு, ஐம்பது ரூபாவை. ஓகே, அவன் தான் இந்த வார சேலஞ்சோடைய வின்னர். ஓகேவா?
அதேமாரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தர்ஷனுடைய பிறந்த நாள். எல்லாரும் வாழ்த்து சொல்லுங்க, ஓகேங்களா? நல்லா இருக்கட்டும் பையன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ காமிடா, ஹாய் காமி.
ஹாய்.
அதே மாதிரி இன்றைக்கி வந்து என் பையனுக்கு வந்து நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. வாட்ஸ்அப்லேயும் சரி, கால் பண்ணியும் சரி, யூடியூப்லேயும் இன்ஸ்டாலையும் நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ்லாம் வந்து என் பையனுக்கு கிடச்சது, உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ்லாம் கிடச்சதுக்கு ரொம்ப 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 thank you.
பார்த்துக்கோ.
ஓகேவா? சரி, ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன சேலஞ்ச் வீடியோ பண்ணலான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கோங்க.
வந்துவிடு.
அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.